அமெரிக்காவில் நேரில் சந்தித்த ஸ்டாலின் rahulganthi மோடிக்கு காத்திருந்த அதிர்ச்சி. அதாவது தமிழகத்திற்கு தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக அமெரிக்கா சென்றுள்ளார் முதலமைச்சர் ஸ்டாலின். அதேபோல் பல்வேறு முதலீடுகள் சார்ந்த சந்திப்புகளை அவர் மேற்கொண்டு வருகிறார். தினமும் தமிழ்நாட்டை நோக்கி முதலீடுகளாக இந்த சந்திப்பில் குவிந்து வருகிறது. அந்த வகையில் இன்னொரு பக்கம் காங்கிரஸ் எம்பி rahulganthi இப்போது அமெரிக்கா சென்றிருக்கிறார். அங்கு அவர் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்கிறார். அதன்படி டெக்சாஸில் அவர் இந்தியர்களிடையே பேசினார். அப்போது அவர் லோக்சபா தேர்தல் முடிவுகள், ஆர் எஸ் எஸ் காங்கிரஸ் வேறுபாடு என பல விவகாரங்கள் குறித்தும் பேசினார். லோக்சபா தேர்தலுக்கு பிறகு பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் பாஜக மீது மக்களுக்கு பயம் போய்விட்டதாகவும் அவர் குறிப்பிட்டு பேசினார். அமெரிக்காவில் உள்ள rahulganthi Texas மாகாணத்தில் உள்ள டல்லாஸ் நகரில் நடைபெற்ற நிகழ்வில் அங்குள்ள புலம்பெயர்ந்த இந்தியர்களிடையே பேசினார். அப்போதுதான் rahulganthi இந்த கருத்துக்களை தெரிவித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் கர்நாடகா துணை முதல்வர் டி கே சிவகுமார் இதேபோல் அமெரிக்கா சென்றிருக்கிறார். அவர் தனிப்பட்ட சொந்த பயணமாக அமெரிக்கா சென்றிருக்கிறார். அதேபோல் அமெரிக்கா முன்னாள் அதிபர் பராக் ஒபாமா, அமெரிக்கா துணை அதிபர் கமலா ஹாரிஸ் உள்ளிட்ட சில உயர்மட்ட தலைவர்களை சந்திக்க அவர் அமெரிக்கா செல்வதாக முதலில் செய்திகள் வெளியாகியது. ஆனால் அந்த செய்தியில் உண்மையில்லை என்று கர்நாடக துணை முதல்வரே டி கே சிவகுமார் மறுத்தார். இந்த பயணம் முற்றிலும் தனிப்பட்டது, தனிப்பட்ட காரணங்களுக்காக செல்கிறேன். செப்டம்பர் பதினைந்தாம் தேதி வரை நான் எனது குடும்பத்தினருடன் அமெரிக்காவுக்கு பயணம் மேற்கொள்கிறேன். அமெரிக்கா முன்னாள் அதிபர் பராக் ஒபாமா மற்றும் அமெரிக்க துணை அதிபர் கமலா ஹாரிஸ் ஆகியோரை நான் சந்திப்பதாக ஊடகங்களில் வெளியான செய்திகள் தவறானவை. இது தனிப்பட்ட பயணம் என்று விளக்கி கூறினார் கர்நாடக துணை முதல்வர் டி கே சிவகுமார். இந்த நிலையில்தான் ஒரே நேரத்தில் நாட்டின் மூன்று பெரிய தலைவர்கள் அமெரிக்கா சென்றுள்ளது விவாதங்களை ஏற்படுத்தி வருகிறது. இந்த நிலையில்தான் அமெரிக்கா சென்றுள்ள rahulganthi அரசியல் அமைப்பு சட்டத்தின் மீதான பிரதமர் மோடியின் தாக்குதல்களை இந்திய மக்கள் தெளிவாக புரிந்து கொண்டுள்ளதை நாடாளுமன்ற தேர்தல் முடிவு நிரூபித்துள்ளதாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் rahulganthi தெரிவித்தார். மேலும் மூன்று நாள் பயணமாக அமெரிக்கா சென்றுள்ள rahulganthi அவர்கள் ஏற்கனவே அமெரிக்கா சென்றுள்ள ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்திப்பாரா என்ற கேள்வியும் எழுந்து வருகிறது. ஏற்கனவே இருவரும் நண்பர்கள் என்பதால் இவர்கள் மறைமுகமாக கூட சந்தித்து பேச வாய்ப்பு இருப்பதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது.